கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம சாமுவேல் எல்லாம் உடன்படிக்கை பெட்டியை வந்து இஸ்ரேல் ஜனங்கள் இஸ்ரேல் ஜனங்கள்கிட்ட யுத்தம் பண்ணி ப பெலிஸ்தர்கள் கொண்டு போயிட்டாங்கன்னு சொல்லி பார்த்தோம். அவங்க அவங்களுக்கு வந்து அங்கே கொண்டு போனதுனால அவங்களுக்கு என்ன தண்டனைகளுக்கு தான் கிடைச்சதுன்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ஏன்னா ஏலி பினேகாசு ஏலி பிள்ளைகள் ஓப்னி பினேகாஸ் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செஞ்சது நிமித்தமாக கர்த்தர் இஸ்ரவேலர்களை பெலிஸ்தர் கையில ஒப்பு கொடுத்தாரு. அந்த பிள்ளைகளும் இரண்டு பேரும் இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அதனால அவங்க உடன்படிக்கை பெட்டியும் கொண்டு போயிட்டாங்க. கொண்டு போய் அங்கே வச்சதுனால கர்த்தர் அவங்களுக்கு வாதைகளே கொடுத்ததுன்னு பார்க்குறோம். அந்த அவங்க தெய்வம் வந்து உடைஞ்சு போயும் கர்த்தருக்கு உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பாக கடந்தது எல்லாம் நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு மூல வியாதினால கர்த்தர் வாதித்தாரு. அஸ்தரோத்து மொத்தம் அஞ்சு இடத்துக்கு பெலிஸ்தர்கள் அதிபதிகள் அஞ்சு பேர் இருக்காங்க. அஞ்சு பேர் உள்ள பட்டணத்துக்கும் உடன்படிக்கை கொட்டி கொண்டு போனாங்க. அங்கெல்லாம் அவங்களுக்கு மூல வியாதி வந்தது. அநேக மன்னர்கள் மரித்து போனதுனால அவங்க பயந்து போய் என்ன செஞ்சுட்டாங்க, நேரா இஸ்ரவேலுடைய பெட்டி இங்கே இருக்கிறனால நமக்கு தண்டனை கிடைக்குதுன்னு சொல்லி பயந்து போய் என்ன செய்றாங்க, அதை பெத்சிமேஸ்க்கு அனுப்புவோன்னு சொல்லி பெத்சிமேஸுக்கு அனுப்புறாங்க. அங்கே பெத்சிமேஸுக்கு அந்த அஞ்சு அதிபதிகளுடைய சிற்பங்களையும் உருவாக்கி உம் அதையும் அந்த உடன்படிக்கை பெட்டியும் என்ன செஞ்சாங்க, ஒரு பெட்டிகளை வச்சு போட்டு ஆஹ் கறவை பசு பால் கறக்கிற மாடு அதுல வச்சு அந்த வண்டியை பூட்டி வச்சுறாங்க. அனுப்பி விட்டு பெத்சிமேஸுக்கு நேர போதா எங்க போகுது, நேர போச்சுன்னா அது வந்து கர்த்தர் கொடுத்த வியாதி இல்லை அப்படின்னா இயற்கையில வந்ததுன்னு சொல்லி நினைச்சிக்கலாம்னு சொல்லி அந்த அதிபதிகளும் நேராக நினைச்சாங்க, பெத்சிமேஸுக்கு நேராக அனுப்பிவிட்டாங்க. அந்த வண்டி வலது இடது பக்கம் விலகாதபடிக்கு நேராக என்ன செஞ்சிச்சு, பெத்சிமேஸுக்கே போச்சு. போய் அங்கே யோசுவாவுடைய வயல்ல கோதுமை அறுப்பு நாட்கள் நடந்துருக்கு. அந்த கோதுமை அறுப்பு நாட்கள் நடக்கும்போது நேராக அந்த வண்டி அங்கே போய் நின்னுது. நின்னதுனால அப்புறம் என்ன செஞ்சாங்க அவங்க இஸ்ரேலோட இஸ்ரேல் மக்கள் என்ன செஞ்சாங்க, பெட்டி நமக்கு வந்துட்டு விட கர்த்தரோட உடன்படிக்கை பெட்டி வந்துச்சுன்னு சொல்லி அவங்க ரொம்ப சந்தோஷமா என்ன செஞ்சாங்க, ஆரவாரித்துட்டு இருந்தாங்க, ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் லேவியர்கள் லேவியர்கள் தானே அந்த பெட்டியெல்லாம் தொடணும், மற்றவங்கெல்லாம் தொடக்கூடாதுல்ல. அதனால லேவியர்கள் என்ன செஞ்சாங்க, அந்த கர்த்தருடைய பெட்டியை இறக்கி அந்த யோசுவான் வயல்ல ஒரு பெரிய கல் இருந்துச்சு, அந்த கல் மேலே இறக்கி வச்சுட்டு மற்றபடி என்ன செஞ்சாங்க, சர்வாங்க அந்த காளை மாடையும் அந்த வண்டியும் பிளந்து என்ன செஞ்சாங்க, சர்வாங்க தகன பலி செலுத்தினாங்க. சரி செலுத்தினாங்க. அதுக்கப்புறம் அந்த கல்லில் இருக்கும்போது என்ன செஞ்சுட்டாங்கன்னா, அந்த வச்சு இவங்க இப்போ சர்வாங்க தகன பலியெல்லாம் செலுத்தினதெல்லாம் அந்த அஞ்சு இப்போ அதிபதிகள் பெலிஸ்தர் அதிபதிகள் எதை பார்த்துட்டு திரும்ப அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, தான் வந்த வழியே எக்ரோனுக்கு பத்தி வச்சுட்டாங்க. அவங்க ஊருக்கு போயிட்டாங்க. அப்படி திரும்பி போயிட்டாங்க. ஆஹ் இவங்க அந்த பெட்டி எடுத்திருந்த கல் வந்து யோசுவாவுடைய க காலத்துல எங்க இருக்குதோ அதே இடத்துல அந்த கல் என்ன செய்யுது, பெரிய அந்த பெட்டியை வச்ச கல் அங்க இருக்குது. ஆஹ் ஆனா அந்த கல்லுல அந்த பெட்டியை இறக்கி லேவியர்கள் இறக்கி வச்சிருந்தாங்க. இது லேவியர்கள் வேலை. அது பெட்டி வந்து யாரும் தொடக்கூடாதுன்னு கர்த்தர் முன்னாலே சொல்லியிருக்கிறார். உடன்படிக்கை பெட்டி யாரும் தொடக்கூடாதுன்னு சொல்லி அது வந்து லேவியருடைய வேலைகள் தான் சொல்லியிருக்காரு. ஆசாரிப்பு கூடாரத்துல அது பாதுகாப்பா வைக்கப்பட்டிருந்தது. ஆனா இப்ப என்ன செய்றாங்கன்னா, ஆஹ் அந்த வயல்ல அறுவடை செஞ்சுட்டு இருக்க மக்கள்லாம் என்ன செஞ்சுட்டாங்கன்னா, பெட்டி வந்து அதுல பெட்டிக்குள்ள என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்க திறந்து பார்த்துட்டாங்க. இவங்க திறந்து பார்த்தது தப்பு. கர்த்தர் இதெல்லாம் ஆசாரி வேலை, உங்களை திறக்கக்கூடாது தொடக்கூடாதுன்னு தான் முன்னாலே சொல்லியிருக்கிறாரு. ஆனா இவங்க திறந்து பார்த்தது நிமித்தமாக கர்த்தர் இணைஞ்சிட்டாரு. ஐம்பத்தி ரெண்டாயிரம் பேரை அடிச்சிட்டாரு. ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஐம்பதாயிரத்தி எழுபது பேர் என்ன செஞ்சுட்டாங்க, செத்து போயிட்டாங்க பெட்டி திறந்து பார்த்ததுனால. அதனால இப்ப இந்த பெத்சேமேஸ் மக்களுக்கு பயம் உண்டாயிடுச்சு. பயம் உண்டாகி இவங்க நினைச்சுறாங்க, இந்த பரிசுத்தமான தேவனுக்கு முன்பாக நான் நிற்கத்தக்கவன் யாரு அப்படின்னு சொல்லி அவங்களே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. பெட்டி தொட்ட உடனே நமக்கு தண்டனை கிடைக்குது, அதனால பரிசுத்தமான தேவனுக்கு முன்பாக நாம நிற்கிறதுக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்றாங்க, அந்த பெட்டி எங்க யார்கிட்ட அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி வச்சுறாங்க. அவங்க பயந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த சமயத்துல என்ன செய்றாங்க, நேர கிரியாத்தின் குடிகளுக்கு நம்ம என்ன செய்வோம் அனுப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிரியாத்தின் குடிகளுக்கு விரோதமா என்ன செஞ்சுட்டாங்க, அனுப்பி விட்டாங்க. அங்க அனுப்பிவிட்டாங்க. அவங்க இஸ்ரவேல் பெட்டி ஆஹ் பெலிஸ்தர் தேசத்துல இருந்து நம்ம இடத்துக்கு வந்துட்டு அனுப்பி விட்டுட்டாங்க, அதனால நீங்க வந்து தூக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்க, ஆட்களை அனுப்புறாங்க. ஆட்களை அனுப்புறாங்க. ஆஹ் இது வந்து ஏழாவது அதிகாரம். இப்ப ஆட்களை அனுப்புன உடனே அவங்க கிரியாத்தியாரின் குடிகள் வராங்க. வந்து என்ன செய்றாங்க, அந்த கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை தூக்கிட்டு போறாங்க. தூக்கிட்டு போய் என்ன செய்றாங்க, மேட்டுல அபினதாப் என்று சொல்லுதானா ஒரு லேவியன் இருக்கிறாப்புல ஆசாரியன் வீடு. அதனால அந்த அபினதாப்புடைய ஆசாரியனுடைய வீட்டுல கொண்டு என்ன செஞ்சுட்டாங்க, அந்த பெட்டியை கொண்டு என்ன செஞ்சாங்க, வச்சுட்டாங்க. ஏன்னா லேவியர்கள் தான் ஆசாரியர்கள், அவங்க தான் அந்த பெட்டிக்கு என்ன செய்யணும், எல்லாம் செய்ய முடியும். மற்றபடி அவங்க எல்லாம் செய்ய தொடக்கூடாதுல்ல. அதனால என்ன செய்றாங்க, இது கர்த்தர் அவங்களுக்கு கொடுத்த பொறுப்புல, அதனால என்ன செய்றாங்க, நேரா அந்த மேட்டில் இருக்கிற அபினதாப் வீட்டுல கொண்டு வச்சிருக்கிறாங்க. அங்க பெட்டி இருந்துட்டு இருக்குது. அஹ் பெட்டி இருந்துட்டு இருக்கிறதுனால ஆஹ் அந்த அபினதாப் என்ன செஞ்சாருன்னா, அவருடைய மகன் எலியாசார் என்ன செய்றாரு, பரிசுத்தப்படுத்தி அந்த பெட்டிக்கு என்ன செஞ்சாரு, அதுக்கு பரிசுத்தப்படுத்தி வச்சு அவரது பெட்டி தான் காக்கு காவல் காக்குறதுக்கு ஆஹ் அவரை பரி பரிசுத்தப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. இப்ப அபினதாப் வீட்டுல அந்த பெட்டி எலியாசார் பரிசுத்தப்படுத்தி அந்த பெட்டியை பாதுகாத்துட்டு இருக்கிறாங்க. ஆஹ் இந்த சமயத்துல ஆஹ் கிரியாத்து யாரையும்லாம் இப்ப என்ன செய்யுது, பெட்டி ரொம்ப வருஷம் ரொம்ப வருஷமா என்ன செய்யுது அங்கேயே தங்கி இருக்குது. ஆஹ் கிட்டத்தட்ட என்னது இருபது வருஷம் என்னது அந்த அபினதாப் வீட்டிலேயே கிரியாத் யாரீம் என்ற ஊர்ல இருக்குது பெட்டி, உடன்படிக்கை பெட்டி. அப்ப இருந்தோன்னே இப்ப இஸ்ரேல் ஜனங்களாம் என்ன செஞ்சுட்டாங்க, அந்த பெட்டியை நினைச்சு புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம உடன்படிக்கை பெட்டி இப்படி உம் கிரியாத் யாரீம்ல இருக்கு, நம்ம வச்சுட்டு இருக்க முடியலையே அப்படின்னு சொல்லி இவங்க என்ன செய்றாங்க, உம் புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அதை திறக்கலைன்னா ஒன்றும் செஞ்சிருக்காது. கர்த்தருடைய வந்து லேவியர்கள் ஆசாரியர்கள் தவிர அது யாருமே தொடக்கூடாதுன்னு சொல்லி தொட்டனால தானே மறிச்சிட்டாங்க. அதனால இவங்க என்ன செஞ்சுட்டாங்கன்னா பயந்து போய் இப்படி பெட்டி நம்ம இடத்துல வர முடியலையேன்னு சொல்லிட்டு பெட்டிக்காக என்ன செய்றாங்க, கர்த்தரை நினைச்சு அவங்க புலம்பு புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. புலம்பிட்டு இருந்தோடனே இப்போ சாமுவேல் தான் இப்போ என்ன செய்றாரு, ஆஹ் இஸ்ரவேல் ஜனங்களை நியாயம் விசாரிச்சுட்டு இருக்கிறாப்புல.
அதனால ஆஹ் சாமுவேல் அப்போ சாமுவேல்கிட்ட வந்து இப்போ இஸ்ரேல் ஜனங்கள் எல்லாரும் வராங்க. வந்து என்ன சொல்ற வந்து வந்து சொல்றாங்க, இப்படி பெட்டி அங்க இருக்குது, எங்களுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்கங்கிறாங்க. அப்போ சாமுவேல் சொல்றான், அந்த இஸ்ரேல் குடும்பத்தாரை பார்த்து சொல்றான், நீங்க உங்க முழு இதயத்தோடு கர்த்தர் இடத்துல என்ன செய்யுங்க, திரும்புங்க. முழு இதயத்தோட கர்த்தர் திரும்புங்க. அந்நிய தெய்வத்தை உங்க அந்நிய தேவர்களையும் அஸ்திரத்தையும் உங்க நடுவுல இருந்து நீங்க என்ன செஞ்சிருங்க, விலக்கி விட்டுருங்க. விலக்கிட்டு கர்த்தர் ஒருவருக்கு நீங்க ஆராதனை செய்யுங்கிறார். அந்நிய தேவர்களை உங்களை விட்டு விலக்கிட்டு கர்த்தர் ஒருவருக்கு நீங்க ஆராதனை செய்யுங்க. உம் அப்போ கர்த்தர் என்ன செய்வாரு, உங்களை அந்த பெலிஸ்தர் கைக்கு நீங்களாக்கி விடுவிப்பார் அப்படின்னு சொல்லி சாமுவேல் சொல்றாப்புல. சொன்ன உடனே இப்ப அவங்க என்ன செய்றாங்கன்னா நேரம் ஆஹ் தாங்கிட்ட இருக்கிறதுல பாகால்கள் அஸ்தரோத்து ஆஹ் இதெல்லாம் என்ன செய்றாங்க, தூக்கி தூரப்பட்டாங்க. தூக்கி தூரப்பட்டுட்டு கர்த்தர் ஒருவருக்கு என்ன செய்றாங்க, ஆராதனை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. கர்த்தருக்கு ஆராதனை செஞ்சோன்னா இப்ப சாமுவேல் என்ன செய்றான், கர்த்தரை நோக்கி மன்றாடுறான். அப்படி சில ஜனங்கள் உடன்படிக்கை பெட்டிக்கா மன்றாடுறாங்க அப்படின்னு சொல்லி உடனே இப்ப த விக்கிரகங்களெல்லாம் தன்னை விட்டு விளக்குன உடனே விக்கிரகத்துல வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க இவங்க. அதனால இப்ப அதெல்லாம் என்ன செய்றாங்க, விலக்கி விட்டுட்டு நாங்க கர்த்தருக்கு ஆராதனை செய்வோம்னு சொல்லி செஞ்சதுனால இப்ப கர்த்தர் என்ன சாமுவேல் என்ன செஞ்சாருன்னா, சகல இஸ்ரவேலரும் நீங்க மிஸ்பாக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறாப்புல. நீங்க மிஸ்பாக்கு வாங்க, நான் கர்த்தருடைய சமுத சமூகத்துல உங்களுக்காக என்ன செய்றேன், நான் மன்றாடுறேன் அப்படின்னு சொல்றான். அதனால இப்ப சகல இஸ்ரவேல் புத்திரரும் என்ன செய்றாங்க, நேர மிஸ்பாக்கு வராங்க. மிஸ்பாக்கு வராங்க. அங்க வந்து உம் எல்லாரும் என்ன செய்றாங்க, அங்க வந்த உடனே ஆஹ் சாமுவேல் என்ன செய்றான், அங்க தண்ணீர் மொண்டு என்ன செய்றான், ஊற்ற செய்றான். ஊற்றி கர்த்தருடைய சன்னிதானத்துல தண்ணீர் மொண்டு ஊற்றி அங்க என்ன செய்றான், அந்த தினம் எல்லாரும் என்ன செய்றாங்க, உபவாசம் பண்றாங்க. உபவாசம் பண்ணி நாங்க கர்த்தருக்கு விரோதமா நாங்க என்ன செஞ்சுட்டோம், பாவம் செஞ்சுட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. கர்த்தருக்கு விரோதமா உபவாசம் பண்ணி கர்த்தருக்கு விரோதமா நாங்க பாவம் செஞ்சுட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ மிஸ்பாவில இப்ப சாமுவேல் தான் என்ன செய்றான், இஸ்ரவேல் புத்திரர்களை மிஸ்பால இருந்து நியாயம் விசாரிக்கிறான். அதனால இப்ப ஜனங்கள் என்ன செய்றாங்க, மிஸ்பாவுக்கு ஒன்றா கூட்டி வர சொல்லி இப்ப அவங்களுடைய பாவத்துல அறிக்கையிட்டோடனே எல்லாரும் உபவாசம் இருந்து பாவத்தை அறிக்கையிட்ட உடனே இப்போ அப்படி பண்ண பண்ணோடனே இப்போ சாமுவேல் என்ன செஞ்சான் அப்படின்னா, ஒரு வயதான ஆட்டுக்குட்டி என்ன செய்றான், எடுக்கிறான். எடுத்து அதை கர்த்தருக்கு என்ன செய்றான், சர்வாங்க தகன பலியா செலுத்துறான். அந்த சமயத்துல இப்போ இவங்க எல்லாரும் இஸ்ரவேலர்கள் புத்திரர் எல்லாரும் மிஸ்பால ஒன்று கூட்டிட்டாங்கன்னு செய்தியை கேள்விப்பட்ட உடனே பெலிஸ்தர்கள் என்ன செய்றாங்க, பெலிஸ்தர்கள் அதிபதிகள் அஞ்சு பேர் பார்த்தோம்ல, காத்து, அஸ்தரோத், அஸ்கலோன், ஆஹ் எக்ரோன் அப்படின்னு சொல்லி ஆஹ் அஞ்சு விதமான ராஜாக்கள் இருந்தாங்கல்ல. இவங்க என்ன செஞ்சுட்டாங்கன்னா, அந்த பெலிஸ்தருடைய ஐந்து அதிபதிகள் என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னா, இஸ்ரேல் ஜனங்கள்லாம் மிஸ்பாலா கூட்டியிருக்காங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டு அவர்களுக்கு விரோதமா யுத்தம் பண்றதுக்கு இங்க வந்து என்ன செஞ்சாங்க, ஒன்று கூட்டிட்டாங்க.
இங்க வந்து வந்து கூடின உடனே இப்போ அவங்க சாமுவேலை நோக்கி சொல்றாங்க, இங்க வந்து எல்லாரும் வந்துட்டாங்க, எங்களுக்கு பயமா இருக்கு, ஆஹ் அதனால எங்களுக்காக நீங்க என்ன செய்யுங்க, எங்களுடைய பாவங்களுக்காக நாங்க கர்த்தர்ட்ட அறிக்கையிட்டுட்டோம், நீர் எங்களை ரட்சிக்கிறதுக்காக எங்களுக்காக கர்த்தரை நோக்கி ஓயாம ஒண்டி வேண்டிக் கொள்ளுங்க, கர்த்தரை நோக்கி ஓயாம எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் அப்படின்னு சொல்லி அஹ் இஸ்ரேல் ஜனங்கள் என்ன செய்றாங்க, சாமுவேலை பார்த்து சொல்றாங்க. ஆஹ் சொன்ன உடனே இப்ப சா- அந்த அப்பதான் சாமுவேல் என்ன செய்றான், ஒரு வயதான பால் குடிக்கிற ஆட்டுக்குட்டி என்ன செய்றான் கொண்டு வந்து அதை என்ன செய்றான், கர்த்தருடைய சன்னிதானத்துல கத்த க- கர்த்தருடைய சன்னிதானத்துல என்ன செய்றாங்க, சர்வாங்க தகன பலி செலுத்துறாங்க. ச- கர்த்தருடைய சர்வாங்க தகன பலி செலுத்தின உடனே கர்த்தருக்கு அவங்களுக்காக வேண்டிக் கொண்டோடனே கர்த்தர் அவங்களுக்கு என்ன செஞ்சாரு, மறுமொழி மறுமொழி அருளினார். எப்படி அருளினார்னா, ஆஹ் இவங்க ச ப- பலி செலுத்திட்டு இருக்காங்க, பெலிஸ்தர்களை இவங்களை என்ன செய்றாங்க, நெருக்கிட்டாங்க. நெருக்கின உடனே இப்போ ஆஹ் க- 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 மகா பெரிய இடி முழக்கத்தை கர்த்தர் என்ன செஞ்சுட்டாரு, பெலிஸ்தர்கள் மேல் வர முழங்க பண்ணிட்டாரு. இவங்க தகன பலி செலுத்துகையில பெலிஸ்தர்கள் உங்களை நெருக்கின உடனே அஹ் அவங்க ஏற்கனவே பயந்துலாம் எங்களுக்கு எங்களுக்காக கர்த்தருக்கு ஓயாம வேண்டிக் கொள்ளுங்கன்னு சொன்னாங்க. அதனால இப்போ அவங்க பலி செலுத்திட்டு இருக்கும்போது அஹ் பெலிஸ்தர்கள் வராங்க. ஆஹ் வந்த உடனே எ- எங்கன்னா இவங்க வந்து பாவத்துல அறிக்கையிட்டுட்டாங்க, நாங்க கர்த்தரை தவிர வேற எந்த தெய்வத்தையும் நாங்க வழிபட மாட்டோம்னு சொல்லி அவங்க விக்கிரகத்தெல்லாம் தொறு தள்ளி போட்டுட்டு உபவாசம் இருந்து கர்த்தர்கிட்ட மன்றாடினதன் மித்தமாகவும் இப்ப கர்த்தருக்கு பலி செலுத்தினதுனாலையும் கர்த்தர் என்ன செஞ்சாரு, பெலிஸ்தர்கள் மத்தியில மகா பெரிய அஹ், இடி முழக்கத்தை வர பண்ணி அவர்களெல்லாம் என்ன செஞ்சாரு, இஸ்ரவேலுக்கு முன்பாக பட்டு நொறுந்து வி- விழுந்து போகும்படி கர்த்தர் செஞ்சுட்டாரு. அப்படி செஞ்சனால இப்ப இஸ்ரவேலர்கள் என்ன செய்றாங்க, மிஸ்பால இருந்து பெலிஸ்தரை பின்தொடர்ந்து வர்றாங்க. கர்த்தர் உங்களுக்கு யுத்தம் பண்றாருல, கர்த்தர் யுத்தங்களை வேணும் பண்றாருன்னா பெலி மிஸ்பால இருந்து இருக்கிற பெலிஸ்தர் மிஸ்பால இருந்து இஸ்ரவேலர்கள் எல்லாரும் என்ன செய்றாங்க, அஹ் பெலிஸ்தர்களை பின்தொடர்ந்து ஆஹ் பெத்காரையும் பள்ளத்தாக்கு மட்டும் அவர்கள் என்ன செய்றாங்க, முறியடிக்கிறாங்க முறியடிக்கிறாங்க. அப்பொழுது சாமுவேல் என்ன செய்றான்னா, கர்த்தர் இப்ப உங்களுக்கு ஜெயத்தை கட்டளையிட்டதுனால சாமுவேல் ஒரு கல்லை எடுக்கிறான். அந்த கல்லை எடுத்து மிஸ்பாக்கும் சேனுக்கும் நடுவாக என்ன செய்றான், அந்த கல்லை கொண்டு என்ன செய்றான், எடுத்து நிறுத்துறான். கர்த்தர் இப்ப அவங்கள அஹ் பெலிஸ்தர்களை இஸ்ரவேல் கையில விடுவித்ததுனால என்ன செய்ய, பெலிஸ்தர் கையில இஸ்ரவேல்களை விடுவித்ததுனால ஒரு கல்லை, பெரிய கல்லை எடுத்து நிறுத்தி அஹ் இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் அப்படின்னு சொல்லி அஹ் அதுக்கு எபனேசர் அப்படின்னு சொல்லி சாமுவேல் பெயர் வைக்கிறான். இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் அப்படின்னு சொல்லி அதுக்கு என்ன செய்றான், ஆஹ் இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார்னு சொல்லிட்டு அஹ் அதுக்கு எபனேசர் அப்படின்னு சொல்லி பெயரிடுறான். இந்த பிரகாரம் பெலிஸ்தர்கள் என்ன செய்றாங்க, அதுக்கப்புறம் இஸ்ரேல் ஜனங்களை நெருக்க வரவே இல்லை. இஸ்ரேல் ஜனங்களுக்கு முன்பாக அஹ் பெலிஸ்தர்கள் என்ன செய்றாங்கன்னா இப்ப தாழ்த்தப்பட்டு போயிட்டாங்க. தாழ்த்தப்பட்டு போனதுனால ஆஹ் அதுக்கப்புறம் அவங்க என்ன செய்யல, அங்க வரவே இல்லை. இவங்களை இவங்களை தொடர்ந்து பின்தொடர்ந்து வரவே இல்லை. அந்த ச- அந்தபடியாக அஹ் கர்த்தர் என்ன செஞ்சாரு, இஸ்ரேல் ஜனங்கள் மத்தியில அஹ் இஸ்ரேல் ஜனங்களுக்கு ஜெயத்தை கட்டளையிட்டார். ஆஹ் இப்போ வந்து இஸ்ரவேலுக்கும் எமோரியருக்கும் அந்த நாட்கள்ல என்னது சமாதானம் உண்டாச்சுதான். பெலிஸ்தர்கள் தாழ்த்தப்பட்டு போயிட்டாங்க. இஸ்ரவேலருக்கும் எமோரியருக்கும் சமாதானம் உண்டாயிருச்சான். சாமுவேல் உயிரோடு இருந்த நாள் வரைக்கும் இஸ்ரவேல் என்ன செஞ்சிருக்காப்புல நியாயம் விசாரிச்சுட்டு வராப்ப. அவன் வருஷம் வருஷம் என்ன செய்வான்னா, நான் வந்து இருக்கிற இடம் சாமுவேல் இருக்கிற இடம் வந்து ராமா என்ற இடத்துல இருக்கிறப்பல அங்கதான் வீடெல்லாம் இருக்குது. அதனால அந்த ராமாயில இருந்து வருஷந்தோறும் என்ன செய்வாங்க அப்படின்னா ஆஹ் கில்கால், பெத்தேல், மிஸ்பா இங்கெல்லாம் போய் எல்லா நாடுகளையும் என்ன சுற்றி திரிஞ்சு பார்த்து அங்கே உள்ள ஜனங்களை என்ன செஞ்சுட்டு நியாயம் விசாரிச்சுட்டு வருவாப்பிலையா. நியாயம் விசாரிச்சுட்டு தன்னுடைய சொந்த வீடு இருக்கிற இடத்துல ராமா என்ற இடத்துக்கு சாமுவேல் என்ன செய்வாப்பிலையா வந்துருவாப்பிலையா. அப்படி வந்து அங்க கர்த்தருக்கு என்ன செய்றாங்க, ஆஹ் இப்போ வந்து இஸ்ரவேலர்களை என்ன செய்யணும், பெலிஸ்தர்களை முறியடிச்சுட்டு வந்தாச்சுல்ல, வந்ததுனால இப்போ ஆஹ் சாமுவேல் என்ன செய்றாங்க அப்படின்னா அந்த இடத்துல கர்த்தருக்கு என்ன செய்றாங்க, ஒரு பலிபீடத்தை கட்டுறாங்க. பலிபீடத்தை கட்டி கர்த்தரை என்ன செய்றாங்க, ஆராதிக்கிறாங்க. இப்போ வந்து ஒன்று சாமுவேல் எட்டாவது அதிகாரம். எட்டாவது அதிகாரத்துல இப்போ என்னன்னா, இப்போ சாமுவேலுக்கு சாமுவேல் முதிர் வயது ஆயாச்சு, வயசாயிடுச்சு. வயசான உடனே தன்னுடைய குமாரர்கள், சாமுவேலுக்கு ரெண்டு குமாரர்கள் உண்டு. அவன் மூத்தவன் பேர் வந்து யோவேல், ரெண்டாவது பேர் வந்து அபியா. மூத்தவன் பேரு யோவேல், ரெண்டாவது பேர் அபியா, சாலமோனுடைய குமாரர்கள். இப்ப சாமுவேல் முதிர் வயதான உடனே என்ன செஞ்சுட்டான்னா அவனால முடியல. முடியல உடனே என்ன செஞ்சுட்டான், அவனுடைய குமாரர்களை இஸ்ரவேல் மேல் நியாயம் விசாரிக்க வச்சிருக்கிறான். இப்ப இஸ்ரவேலை நியாயம் விசாரிக்க வச்சிருக்கும் போது இவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஆஹ் தன்னுடைய தகப்பனுடைய வழியில இவங்க என்ன சில நடக்கல. நடக்காதபடிக்கு இவங்க வந்து இருக்கிறாங்க பொருளாசை மேல இருக்கிறாங்க இடம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பொருளாசைக்கு இடம் கொடுக்கு பரிதானம் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. பரிதானம் வாங்குனதுனால வாங்கி நியாயத்தை என்ன செஞ்சுட்டாங்க, புரட்டி போட ஆரம்பிச்சிட்டாங்க. நியாயத்தை புரட்டி போட்டு பரிதானம் ரூபா கிடைக்கல, எங்கெங்க ரூபா கிடைக்குதோ அவங்களுக்கு தகுந்தாலும் என்ன செய்யுது நியாயத்தை பேசுறது. இப்படி என்ன செய்றாங்க, ஆஹ் பொருளாசைக்கு சாய்ந்து பரிதானம் வாங்கி நியாயத்தை புரட்டினாங்க. இப்படி செஞ்ச உடனே இப்போ இஸ்ரவேலுடைய மூப்பர்களுக்கெல்லாம் இதை பிடிக்கல, ஜனங்களுக்கெல்லாம் பிடிக்கல. இப்படி செய்யறாரு சாமுவேலுடைய மகன், சாமுவேல் நமக்கு கரெக்டா இருந்தாரு, சாமுவேலுடைய பிள்ளைகள் நமக்கு சரியில்லை, அதனால இவங்களை நம்ம என்ன செஞ்சிடணும், தள்ளிடணும், இவங்க நமக்கு வேண்டாம், இவங்களை தள்ளிட்டு மற்ற ரா தேசத்துலலாம் ராஜாக்கள் தான் இருக்கிறாங்க, அதே போல நம்மளும் என்ன செய்யணும், நம்மளுடைய தேசத்துல ராஜாவை நம்ம வர வச்சுக்கணும், இவன் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்றாங்க, முடிவு எடுத்துட்டாங்க. முடிவெடுத்து இப்ப இஸ்ரேல் மூப்பர்கள் என்ன செய்றாங்க, நிறைய சாமுவேல்கிட்ட போறாங்க. ஆஹ் சாமுவேல் எங்க இருக்கிறாரு, ராமால தான் ஒரு வீடு இருக்கு, நல்லா அங்கதான் இருக்கிறாப்புல. சாமுவேல் இடத்துக்கு இஸ்ரேல் மூப்பர்கள்லாம் கூட்டம் கூடி போறாங்க. போய் என்ன செய்றாங்க, நீர் வந்து முதிர் வயது உள்ள ஆயிடுச்சு, ஆஹ் உம்முடைய குமாரர்கள் உம்முடைய வழியில என்ன செய்யல நடக்கல, ஆக சகல ஜாதிகளுக்குள்ளும் இருக்கிறபடி மற்ற ஜனங்களுக்கெல்லாம் இருக்கிறபடி எங்களை நியாயம் விசாரிக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு ராஜாவை ஏற்படுத்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா இது வரைக்கும் ராஜா இருந்ததே கிடையாது. மோசே, ஆரோன் இப்படி வந்து யோசுவா அடுத்தெல்லாம் ஒவ்வொரு நியாயாதிபதிகளா வந்தாங்கன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். ஆனா யாரும் ராஜாக்கள் வந்து கர்த்தருடைய பிள்ளைகளை நியாயம் விசாரிச்சது கிடையாது. அதனால எங்களுக்கு ஒரு ராஜா வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
நியாயம் விசாரிக்க ராஜா வேணும்னு சொல்லி கேட்டோன்னா இப்ப சாமுவேலுக்கு இது தகாத, பிடிக்கல, கஷ்டமா இருக்கு. இது ஏன் இப்படி கேட்குறாங்க, இவங்க வந்து நம்ம எப்படி ராஜாவா ஏற்படுத்த முடியும், கர்த்தர்லாம் நம்மளை நியாயாதிபதியா வச்சிருக்கிறாரு, அப்ப நம்ம எப்படி கேட்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் சாமுவேலுக்கு என்ன செய்யல, அது விருப்பம் இல்லை. ஆனா அதனால இவங்க எங்களுக்கு ராஜா வேணும்னு சொல்லி கேட்டோம்னா சாமுவேல் நேரம் என்ன செய்றாரு, கர்த்தரிடத்துல போய் கர்த்தருடைய சமூகத்துல போய் என்ன செய்றாரு, விசாரிக்கிறாங்க. எங்களுக்கு நியாயம் விசாரிக்க ராஜா வேணும்னு சொல்லி கேட்கறாங்களா, உங்களுக்கு கேட்கறதுக்கு நான் என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஆஹ் சாமுவேல் வந்து கர்த்தரிடத்துல இருந்து விண்ணப்பம் பண்றாரு. கர்த்தரிடத்துல விண்ணப்பம் பண்ணும்போது கர்த்தர் சொல்றாரு, அவங்க வந்து ஒன்னை தள்ளல, அவங்க வந்து என்ன செய்றாங்க, என்னதான் தள்ளிட்டாங்க, என்ன தள்ளிட்டு தான் அவங்க என்ன செய்றாங்க, நான் எகிப்துல இருந்து அவங்கள அழைச்சிட்டு வந்த நாள் முதல் இந்நாள் வரைக்கும் நான் அவங்கள போஷித்து வழி நடத்திட்டு வரேன். ஆனா அவங்க என்ன தள்ளி விட்டுட்டு என்ன செய்றாங்க, அந்நிய தேவர்களை என்ன செய்றாங்க, வழிபட ஆரம்பிச்சுட்டாங்க. அந்நிய தேவர்களை வழிபட ஆரம்பிச்சு அப்படி எனக்கு என்ன செய்றாங்க, எனக்கு வேதனைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறாங்க. அது அதே போல உனக்கு என்ன செஞ்சுட்டாங்க, இப்ப அவங்க பொல்லாப்பு செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி ஆஹ் கேட்கிறார். அதனால அவங்க நீ என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, கீழ்ப்படிய மாட்டாங்க, அன்னையும் அவங்க சொல்ல கேட்டுரு அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன்னா இப்போ இவங்க வந்து சரியா இருந்திருந்தா அந்த சம்பவம் நடந்திருக்காது. சாமுவேலுடைய பிள்ளைகள் பொருளாசையும் பணாசையும் சாய்ந்ததுனாலதான் இப்ப இப்படி ஒரு சம்பவம் ந- நடக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு, இல்லைன்னா நடந்திருக்காது. அப்ப அப்படின்னு இப்ப கத்துச்சாரு, அவங்க சொல்ல நீ கேளு அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன உடனே ஆஹ் ஆனா அவங்களுக்கு நான் வந்து நான் கட்டளை இடுறேன், அவங்களுக்கு எப்போ ராஜா இருந்தா எப்படி எப்படி ஜனங்களை வச்சு நடத்துவாரு அப்படிங்கிறத நான் தெரியப்படுத்துறேன்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு. அதன்படியாக கர்த்தர்கிட்ட ஆஹ் சாமுவேல்கிட்ட கர்த்தர் சொல்றாரு, ராஜா ஏற்படுத்தினா அந்த ராஜா வந்து எப்படி இருப்பார் அப்படின்னா, அவன் தன் ரதத்திற்கு முன்பாக ஓடும்படி உங்க குமாரரை என்ன செய்வான், எடுத்துக்கிடுவான். ரதத்திற்கு முன்பாக ஓடுறதுக்கு, ரதத்தை இழுத்துட்டு ஓடுறதுக்கு குதிரை தான் என்ன செய்யும், முன்னால இழுத்துட்டு ஓடும். ஆனா அதுக்கு முன்னால இப்ப யார் என்ன செய்றாரோ, உங்களோட குமாரர்களை என்ன செய்றாரு, ஆஹ் முன்னால ஓடும்படி செய்வாரு. அது மாத்திரமில்ல, ஆஹ் ரதசாரிகள், குதிரை வீரர்கள், இவங்களெல்லாம் உங்கள்கிட்ட இருக்கிற ஆஹ் ரதசாரி குதிரை வீரர்கள்லாம் அவங்களுக்கு என்ன செய்வாங்கன்னா அவங்களுக்காக வச்சுக்கிடுவாங்கன்னு சொல்றாரு. அப்புறம் ஆயிரம் பேருக்கு ஐம்பது பேருக்கு தலைவராக, ஆஹ் தன் நிலத்தை என்ன செய்றாங்க, உழுகிறவர்களாக, ஆஹ் தன் விளைச்சலை அறுக்கிற இடத்திலும் தன் யுத்த ஆயுதங்களையும் தன் ரதங்களின் பணிமுட்டுகளையும் பன்னிரர்களுக்காக அவர்களை என்ன செய்வான், வைத்துக் கொள்வான்னு சொல்றாரு. ஐம்பது ஐம்பது பேரை ஆயிரம் ஆயிரம் தலைவனா வைப்பான், நிலத்தை உழுறவர்களும் நிலத்தை உழுறவர்களா வைப்பான், விளைச்சலை அறுக்கிறவர்களா வைப்பான். ஆஹ் தன் யுத்த ஆயுதங்களையும் தன் ரதங்களில் ஆஹ் பனிமுட்டும் ப பணி ஆஹ் இது ரதங்களின் பனிமுட்டுகளையும் பன்னர்களாகவும் என்ன செய்வான், அவங்களை வச்சுக்கொள்வான்னு சொல்றாரு. ரதங்களை பனிமுட்டுகள் செஞ்சு போடுவாங்க, அது போல செய்ய முடியாத வச்சிருவான், உங்களை வைத்துக் கொள்வான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது மாத்திரமில்ல, உங்களோட குமாரத்திகளை என்ன செய்வாரு, பரிமள தையெல்லாம் செய்கிறவர்களாக அவர்களை வைத்துக் கொள்வாங்க. ஆஹ் அப்புறம் சமையல் பண்றவர்களாகவும் உங்க குமாரத்திகளை என்ன செய்வாங்க, வச்சுக்கிடுவாங்க. அப்ப சுடுறவர்களாக சமையல் செய்யவும் அப்ப சுடுறவர்களாகவும் உங்கள் குமாரர்களை அவங்க என்ன செய்வாங்க, பிடிச்சு வச்சுக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல. யாரு ராஜா ஏற்படுத்தினா அந்த ராஜா இப்படி வச்சுக்கிடுவாருன்னு சொல்றாப்புல.
அது மாத்திரமில்ல, உங்களுக்கு நீங்க ஏற்படுத்துற ராஜா உங்கள் வயல்ல, உங்கள் திராட்சை தோட்டத்துல, உங்கள் ஒலிவ தோப்புல எல்லாம் என்ன செய்வான், நல்லவைகள் நல்ல கனிகளா இருக்கணும், அதெல்லாம் என்ன செய்வான் ராஜா எடுத்துக்கிடுவான் அப்படின்னு சொல்றாங்க. எடுத்துக்கொண்டு ஆஹ் அதை வந்து என்ன செய்வான், தன்னுடைய ஊழியக்காரங்களுக்கு என்ன செய்வான் ராஜா கொடுப்பான் அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் அது மாத்திரமில்ல, உங்கள் தானியம், உங்கள் திராட்சை ரசம், உங்கள் தசபாகம், ஆஹ் இதெல்லாம் என்ன செய்வான் வாங்கி, ஒரு தானியத்துல திராட்சை ரசத்துல என்ன செய்வான் தசபாகமா என்ன செய்வான் அந்த ராஜா உங்ககிட்ட இருந்து வாங்கிக்கிடுவான். அதை வாங்கி தன்னுடைய பிரதானிகளுக்கும் தன்னுடைய சேவகர்களுக்கும் கொடுப்பாங்கிறார். இப்ப வந்து வயல்ல விளையிறதெல்லாம் எடுத்து நல்ல நல்லதெல்லாம் எடுத்து தன்னுடைய ஊழியக்காரனுக்கு கொடுத்துருவான் அந்த ராஜா. ஆஹ் தானியத்துல திராட்சை பலன்ல வந்து ஆஹ் விளையிறதை வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா ஆஹ் பிரதானிகளுக்கும் தன் சேவகர்களுக்கும் என்ன செஞ்சிருவானா அதை கொடுத்துருவானா. ஆஹ் அடுத்தபடியாக உங்களை ஒரு வேலைக்காரராகவும் உங்கள் வேலைக்காரரையும் உங்கள் வேலைக்காரிகளையும் உங்கள் திறமையான வாலிபர்களையும் உங்கள் கழுதைகளையும் எடுத்து தன்னுடைய வேலைக்கு வைத்துக் கொள்வாங்களாம். இப்ப நீங்க வேலைக்கு வேலைக்காரங்களா வேலைக்காரிகளா வச்சிருக்கீங்க. ஆனா இனி என்ன செய்வான்னா இதெல்லாம் உங்க வேலைக்காரிகளையும் வேலைக்காரிகளையும் எடுத்து அவன் தன்னுடைய வேலைக்கு என்ன செஞ்சிருவான் வச்சுக்கிடுவான். உங்க கழுதையும் என்ன செஞ்சிருவான் எடுத்து வச்சுக்கிடுவான். உங்க ஆடுல பத்தில் ஒன்று என்ன செய்வான் எடுத்துருவான். பத்து ஆடு இருந்தா அதுல ஒரு ஆடு எடுத்து வச்சுக்கிடுவான், உங்களுக்கு ஒன்பது ஆடு தான் இருக்கும். அப்படி நீங்கள் அவனுக்கு என்ன செய்யுங்க, வேலைக்கு அடிமையா இருந்து நீங்க வேலை செய்யக்கூடிய நாட்களாயிரும். ஆஹ் அதனால நீங்க தெரிந்து கொண்டவங்க ராஜா நிமித்தம் நீங்க அந்நாள்ல தான் என்ன செய்வாங்க முறையிடுவீங்க. நாங்க இப்படி ராஜா எங்களுக்கு வேணும்னு சொல்லி கேட்டது தப்புன்னு சொல்லி இப்படி உங்களை கஷ்டப்படுத்தும் போது அந்த நாள்ல நிச்சயமா நீங்க முறையிடுவீங்க ஆஹ் அப்படின்னு சொல்லி அந்த நாட்கள் முறையிடும் போது கர்த்தர் உங்கள் வார்த்தைக்கு செவி கொடுக்க மாட்டாரு உம் அப்படின்னு சொல்லி கர்த்தர் நினைச்சிற அந்த வார்த்தையை சாமுவேல்கிட்ட சொல்றாரு. சொல்லி நீ போய் உங்களுக்கு ராஜா வேணும்னு சொல்லி கேட்கறவங்ககிட்ட இதுல போய் சொல்லு அப்படின்னு சொல்றாரு. அதன்படியாக சாமுவேல் என்ன செய்றா, இப்போ இப்ப நம்ம சொன்னல அந்த வார்த்தைகள் எல்லாம் ஆஹ் கர்த்தர் இப்படிலாம் சொல்றாரு, நீங்க அந்த நாட்கள்ல நீங்க அவங்க நீங்க நஷ்டம் அடையும் போது நீங்க அந்த நாட்கள்ல கர்த்தரை தேடும் போது கர்த்தர் உங்களுக்கு செவி கொடுக்க மாட்டாராம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இப்ப சாமுவேல் சொல்ல வேண்டிய வார்த்தைகளை அவங்க கேட்டுட்டு ஆஹ் கேட்க மனதில்லை, கேட்க மனதில்லாதபடிக்கு இல்ல எங்களுக்கு நிச்சயமா என்ன செய்யணும், எங்களுக்கு ஒரு ராஜா வேணும், மற்றவங்களுக்கு ஆள்ற மாதிரி எங்களுக்கும் ஒரு ராஜா தான் எங்களுக்கு வேணுமே தவிர நீங்க எங்களுக்கு நியாயம் தீர்த்தது போதும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அப்படி சொன்ன உடனே எங்களுக்கு ராஜா தான் வேணும்னு சொல்லி கேட்டு நான் எங்களுக்கு யுத்தத்துக்கு எங்களுக்கு ராஜா எங்களுக்கு முன் சென்று யுத்தம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. உடனே சாமுவேல் இதெல்லாம் கேட்டு கர்த்தர் இடத்துல போய் சொல்றான். கர்த்தர் இடத்துல சொன்னோடனே கர்த்தர் இப்ப என்ன சொல்றாரு, நீ அவங்க சொல்ல கேட்டு அவங்களுக்கு ஒரு ராஜா ஏற்படுத்தி கொடுத்துரு அப்படின்னு சொல்லி அஹ் கர்த்தர் சொல்றாரு. அதனால இப்போ சாமுவேல் என்ன செய்றான்னா கர்த்தர் கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படிஞ்சு கர்த்தர் என்ன சொல்றாரோ அதன்படியாக இப்ப என்ன செய்றான், ஆஹ் கர்த்தர் சாமுவேல் என்ன செய்றான், அந்த சகல இஸ்ரவேலர்களுக்கும் ஒரு ராஜாவை என்ன செய்றான் ஏற்படுத்தி தாரேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டான். அப்படி சொன்ன உடனே கர்த்தர் சொல்ல சொல்லிட்டார்ல, கொடுத்துருன்னு சொல்லிட்டார்ல, அதனால இப்ப ராஜா ஏற்படுத்தி கொடுன்னு சொன்ன உடனே இப்ப ஜனங்கள்ட்டெல்லாம் நான் உங்களுக்கு ராஜா ஏற்படுத்தி தருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டான். சொன்ன உடனே இப்ப ஜனங்கள்லாம் என்ன செய்றாங்க, அவரவர் தன்னுடைய ஊர்களுக்கு கிராமம் பட்டணங்கள் சொன்னாங்க சென்று போய்விட்டாங்க. ஆஹ் இப்படியாக நம்ம பார்க்குறோம். ஏலிதத்தா பார்த்தோம். ஏலிதத்தா தன்னுடைய பிள்ளைகளை பரிசுத்தமாக வளர்க்கலைன்னு சொல்லி பார்த்தோம். அதனால அவங்க குடும்பத்துல வயதானவர்கள் யாரும் இருக்க மாட்டாங்க, வாலிபத்துல எல்லாரும் இறந்து போயிட்டாங்க, இறந்து போயிடுவாங்கன்னு கர்த்தர் சொன்னாரு. அதன்படியா நடக்கிறது. இங்க சாமுவேல் பார்க்குறோம். சாமுவேல் கர்த்தருடைய பிள்ளைகளா இருந்து எவ்வளவோ நியாயாதிபதிகளா இருந்து வளர்ந்து வந்தாலும் தன்னுடைய பிள்ளைகளை என்ன செய்யறான், பரிதாச பொருளாசை வாங்குற இடம் கொடுக்கறத்தக்கதா வச்சுட்டான். அதை திருத்தாம விட்டது நிமித்தமா இப்ப பாருங்க, அவங்களும் பதவியை இழக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. இதே போல நாம அப்படி இல்லாதபடிக்கு கர்த்தருடைய காரியத்தை நம்ம உன் நேர்மை உண்மை உத்தமா நடக்கும்போது நம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வாதமா இருக்கும். கர்த்தர் தாமே இதை.